Hi friends, நாங்கள் Tirupati க்கு ரீச் ஆயிடுச்சு. இந்த Tirupati ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் விஷ்ணு சிவா சொல்லிட்டு தங்குற ரூம் ஒன்று இருக்கும். அதுக்கு கீழே நிறைய பஸ்ஸு நிற்கும். ஏன்னா திருமலை போகிறதுக்கு நிறைய பஸ்ஸஸ் நிற்கும். நீங்கள் பஸ்லேயும் போகலாம், ஜீப்லேயும் போகலாம், வேன்லேயும் போகலாம். நாங்கள் இன்றைக்கி பஸ்ஸில் போக போகிறோம். இந்த ஏசி பஸ்ஸில் அங்கே பாருங்கள் நிறைய பஸ் நிற்குது. இங்கே ரெண்டு வகை பஸ் இருக்குது. நான் ஏசி பஸ், ஏசி பஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டு பஸ் இங்கே இருக்குது. இதை பாருங்கள், இது ஏசி பஸ்ஸுன்றது வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸு. பொல்யூஷன் கம்மி பண்ண தான் இந்த எலக்ட்ரிக் ஏசி பஸ் கொண்டு வந்திருக்காங்க Tirupati யில். ஸோ Tirupati Tirumala நான் ஏசி பஸ்ஸுன்னு ட்ராவல் பண்ண போகிறேன். நான் முன்னாடி நான் ஏசி பஸ் தான் போயிட்டு இருந்தேன். இப்போ நான் ஏசி பஸ் ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க இந்த எலக்ட்ரிக் ஏசி பஸ் கொண்டு வந்ததால். இப்போ பஸ்ஸில் போய் பஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அங்கே பாருங்கள், டிரைவர் சீட்டு சூப்பராக இருக்குது. எலக்ட்ரிக் பஸ்ஸு கூட்டம் வந்துட்டு இருக்குது. போய் இடத்த பிடிச்சிடலாம்.
அட பாவிகளா, ஏறும்போது அடிச்சுக்கிறாங்க, இறங்கும் போது அடிச்சுக்கிறாங்க. உங்களை எல்லாம் திருத்தவே முடியாது. ஏறுங்கடா, இன்னும் ஒருத்தராச்சும் உள்ள வரானா பாரு.
பஸ்ஸு டாப்பில் பேக் வைக்க இடமே இல்லை. ஏன் அப்படி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அப்புறம் அங்கே விண்டோ பாருங்கள், அவ்வளோ பெருசாக இருக்குது. நீங்கள் அழகாக வெளியில் வியூ பார்த்துட்டே போகலாம். திருமலை போகிறப்போ அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் ஏசி பஸ்ஸில் கம்பி கம்பியாக இருக்கும். அந்த விண்டோவில் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். இது ரொம்ப ஃப்ரீ ஸ்பேஸாக இருக்குது, அவ்வளோ பெருசாக இருக்குது. நல்லா வியூ பார்த்துட்டே போகலாம். அப்படியே உங்கள் சீட் டாப்பில் பார்த்தீங்கன்னா ஃபேன் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வேணால் அந்த ஃபேன் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி வேணான்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க அங்கே. உங்கள் சீட்டுக்கு முன்னாடி நல்லா ஃப்ரீ ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. லக்கேஜ்லாம் வச்சுட்டு நல்லா ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணலாம். நீங்கள் என்ன தான் நீங்கள் ஓடி போய் இடம் பிடிச்சாலும் பஸ்ஸில் மலை அடிவாரத்தில் நீங்கள் பேக்லாம் எடுத்து கீழே இறங்கி தான் ஆகணும். ஏன்னா இங்கே ஸ்கேன் பண்ணுவாங்க உங்கள் பேக்கெல்லாம். நீங்கள் எடுத்துகிட்டு வந்த பேக்கை ஸ்கேன் பண்ணணும். அப்புறம் உங்களையும் செக் பண்ணுவாங்க. அப்புறமா நீங்கள் ஏறின பஸ் இங்கே வரும். அப்புறம் பஸ்ஸில் ஏறி இங்கே மேலே போகலாம். அவ்வளோ செக்கிங் பண்ணுவாங்க. எங்களுக்கு பேக் ஸ்கேனிங் எங்கள் செக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் பஸ் அங்கே நிற்கிது. இந்த பஸ்ஸை நாங்கள் மேலே போவோம். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள் பஸ்ஸுக்காக.
எல்லாரும் நல்லபடியா போய் சேரணும். சாமி கும்பிடுங்க.
அங்கே பாருங்கள், பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகி மேலே போயிட்டுருக்கு. நீங்கள் எத்தனை வாட்டி திருமலைக்கு வந்தாலும் இந்த Tirupati Tirumala travel பண்ணுறப்போ அந்த ஹில்ஸ்லாம் பார்த்துட்டு போகிறது செம வைபாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுவும் Tirupati திருமலைக்கு ட்ராவல் பண்ணுறப்போ கீழ் Tirupati செம்ம ஹாட்டாக இருந்ததுங்க. அப்படியே நீங்கள் மேலே போக போக செம்ம சில்னஸாக இருக்கும். இதே நீங்கள் நான் ஏசி பஸ்ஸில் போனீங்கன்னா அந்த ஃபீல் தெரியும். நாங்கள் ஏசி பஸ்ஸில் போகிறது அங்கே ஃபீல் எங்களுக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக செம்ம சில்லாக இருக்கும் மேலே. நான் மேலே போயிட்டு நான் சொல்கிறேன், கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆகும் பாருங்கள் மேலே போக போக. உங்களுக்கு யாருக்கெல்லாம் திருமலைக்கு ரொம்ப போக பிடிக்குமோ அதே மாதிரி இந்த பஸ் ட்ராவலில் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போகிறது செம்ம வைபாக இருக்குன்னு சொல்கிறவங்க எங்கள் சேனல் கீழே மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த electric AC bus Tirupati Tirumala போகிறதுக்கு பெர் ஹெட்டுக்கு 90 ரூபா, 90 ருபீஸ். இதே சீனியர் சிட்டிசன்னா உங்களுக்கு 70 ருபீஸ், 70 ரூபா. இதே சின்ன பசங்கன்னா 10 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து 50 ருபீஸ், 50 ரூபா. நான் ஏசி பஸ் ரொம்ப கூட்டம் கம்மியாக இருக்குது. ஏசி பஸ் தான் கூட்டம் அதிகமாக இருக்குது. இன்னும் போக போக ஃப்யூச்சரில் வெறும் ஏசி பஸ் தான் இருக்கும். எலக்ட்ரிக் ஏசி பஸ் தான் Tirumala விடுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஏசி பஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன் Tirupati Tirumala போகிறதுக்கு. அங்கே பாருங்கள், வியூ சூப்பராக இருக்குது. அங்கே மலைலாம் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. செம்ம வைபாக இருக்குது. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக போகிறது.
அழகாக திருமலைக்கு ரீச் ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள் என்ட்ரன்ஸு சூப்பராக வந்தாச்சு. அழகாக போய் பெருமாள் தரிசனம் பண்ணிட்டு வர வேண்டியது தான் புக் பண்ண டைமில். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். திருமலையில் எப்படி ரூம் புக் பண்ணேன்னு நான் சொல்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருமலைக்கு ரீச் ஆயாச்சு. இப்போ நாங்கள் சிஆர்ஓ ஆஃபீஸ் தான் போகிறோம். ஏன்னா அங்கே போய் நம்ம ரூம் புக் பண்ணியிருக்கோம் ஆன்லைனில். அதை போய் காமிச்சா அங்கே ரூம் சொல்லுவாங்க, எந்த ரூம் சொல்லிட்டு. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். வாங்க அங்கே போய் காட்டுறேன் எப்படின்ட்டு. கீழ் Tirupati லேருந்து திருமலைக்கு வர்றதுக்கு 20 நிமிஷம் ஆகுது. நான் 10:41 எடுத்தோம் பஸ்ஸு. 11:10க்கு வந்து சேர்த்தாங்க திருமலையில். நான் இப்போது சிஆர்ஓ ஆஃபீஸ் தான் வந்திருக்கேன். திருமலை Tirupati தேவஸ்தானம் ஆன்லைன் சைட்டில் போய் திருமலையில் ரூம் புக் பண்ணிடணும். ஒன்ஸ் நம்ம ரூம் புக் பண்ண அப்புறமா நம்ம ரூம் புக் பண்ண காப்பி அங்கே காட்டணும். அதை அவங்க ஸ்கேன் பண்ணுவாங்க. ஒன்ஸ் அவங்க ஸ்கேன் பண்ண அப்புறமா நம்ம நம்பருக்கு ஒரு மெசேஜ் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எந்த ரூம் அலாட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த ரூமில் போய் நம்ம ஸ்டே பண்ணிக்கணும். நமக்கு திருமலையில் அலாட் ஆகிற ரூம் 24 ஹவர்ஸ் தான் ஸ்டே பண்ணணும். என் நம்பருக்கு 5 நிமிஷம் கழிச்சு ஒரு மெசேஜ் வந்தது. எனக்கு அலாட் ஆகிற ரூம் வந்து நந்தகம் ரெஸ்ட் ஹவுஸு. இப்போ நான் அந்த ரூம் தேடி தான் போகணும். அங்கே போய் நான் ஸ்டே பண்ணணும். எனக்கு அலாட் ஆகிற ரூம் நந்தகம் ரெஸ்ட் ஹவுஸ். இப்போ அங்கே தான் வந்திருக்கேன். இந்த ரெஸ்ட் ஹவுஸ் வந்து திருமலை கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. நான் இப்போ நந்தகம் ரெஸ்ட் ஹவுஸில் போய் நான் புக் பண்ண அக்காமடேஷன் காப்பி அங்கே காட்டணும். அதை அவங்க ஸ்கேன் பண்ணுவாங்க. அப்புறமா என் ஃபேஸை அவங்க ஃபோட்டோ எடுத்து வச்சுப்பாங்க. ஒன்ஸ் ரிசப்ஷனில் செக்இன் பண்ண அப்புறமா 24 ஹவர்ஸ் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ரூமில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் 1000 ருபீஸ் புக் பண்ணியிருக்கோம் Tirumala. வாங்க ரூம் டூர் பார்ப்போம். இந்த ரூமில் வந்தீங்கன்னா ஒரு பெரிய கட்டில் இருக்கும். தாராளமாக 4 பேர் நீங்கள் பிரித்து படுத்துக்கலாம். இங்கே சூப்பராக இருக்கும். அவ்வளோ பெரிய கட்டில் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே அங்கே ஒரு சின்ன கட்டில் இருக்குது. வசதியாக கொடுத்துருக்காங்க. 1000 ருபீஸ் கொடுத்த ரூமுக்கு இது ஒருத்தர் இந்த கட்டில் எல்லாமே. 2 சோஃபா கொடுத்துருக்காங்க. நம்ம நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் சோஃபா ரெண்டுமே. அப்புறம் எங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிளுமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் 2 ஃபேன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டுமே ஒரு ஃபேன் நல்லா ஸ்பீடாக இருக்கும், ஒரு ஃபேன் ஸ்லோவாக இருக்கும். இப்போ நல்லா இருக்குங்க ரூமுக்கு இது. இங்கே பாருங்கள் வாஷ் பேஷன் இருக்குது. நீங்கள் பல்லு வலிக்கலாம். நல்லா ஃப்ரீ இடம் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து காட்டுறேன். அப்படியே நல்லா ஃப்ரீ இடம் கொடுத்துருக்காங்க. இது கிச்சன் செட் மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்குது இந்த இடம். வாஷ் பேஷனோட ஹைலைட்டான இடம் காட்டுறேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இங்கே பாருங்க, பார்க்க செம்ம ஃபன்னாக இல்லை. டபுள் டக்கர் பாத்ரூம் இது.
என்னடா இது?
ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு Indian toilet, double decker 1/2 ஃப்ரீயாக ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ மாதிரி கொடுத்துருக்காங்க. 2 பேர் சேர்ந்தே போய்க்கலாம். இங்கே
கர்ம கர்மா.
ஹீட்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா சுடு தண்ணி வருது. இங்கே ஹாட் அண்ட் கோல்டு ரெண்டுமே வரும். அழகாக நீங்கள் குளிச்சிக்கலாம் சுடு தண்ணியில் இந்த சில் கிளைமேட்டில். 1000 ருபீஸ் ரூம் புக் பண்ணிட்டு இந்த ரூமில் தங்கிக்கலாம். செம ஒர்த்தாக இருக்குது இந்த Tirumala வில் ரூமு. நீங்கள் Tirumala வில் ரூம் புக் பண்ணோன்னா Tirumala Tirupati தேவஸ்தானமில் ஆன்லைன் சைட்டில் போயிட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்க. உங்கள் மொபைல் நம்பரை போட்டு ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டு லாகின் பண்ணிட்டீங்கன்னா அக்காமடேஷன் சொல்லிட்டு மாதம் மாதம் 25ஆம் தேதி ஒரு டேட் சொல்லுவாங்க. அந்த டேட்டில் போய் நீங்கள் லிங்க் ஓப்பன் பண்ணி Tirumala கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து 200 ரூமு, 500 ரூமு, 1000 ரூம் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி ரூம் வேணுமோ நீங்கள் அந்த ரூம் கிளிக் பண்ணி ஒரு ரூமில் வந்து 4 பேர் சொல்லுவாங்க, பட் 6 பேர் கூட தங்கலாம். நீங்கள் அதை புக் பண்ணிக்கோங்க ஆன்லைனில். அந்த ரூம் புக் பண்ணுறதுக்கு வந்து ஆதார் கார்டு கேட்பாங்க. ஏதாச்சும் ஒரு Aadhaar card, PAN card, passport ஏதாவது சொல்லிட்டு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். பட் 3 மாதம் முன்னாடியே புக் பண்ணோம், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும் ரூம் எல்லாமே. நான் வந்திருக்கிறது சாரங்கி ரெஸ்டாரண்ட். லஞ்சு சாப்பிட வாங்க, உள்ள போய் சாப்பிடுவோம். நான் Tirumala யில் ஃபஸ்ட் டைமாக ஒரு லக்ஸுரி ரெஸ்டாரண்ட் வந்து லஞ்ச் சாப்பிட்றேன். இதுக்கு முன்னாடி இப்படி சாப்பிட்டதில்ல. Tirumala யில் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கேன். வா, ரெஸ்டாரண்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோ க்ளீனாக நீட்டாக வச்சுருக்காங்க. எங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டு டைனிங் கிடச்சிச்சு. நாங்கள் வெளில போய் பார்த்தா அவ்வளோ கூட்டமாக இருக்குது. வெயிட் பண்ணி சாப்பிட்டு போகிறாங்க இந்த ரெஸ்டாரண்ட்டில். மெனு கார்டு ஓப்பன் பண்ணி டிஷ்ஷஸ்லாம் பார்த்தோம். எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு மேலேயே ரேட் எல்லாமே அதிகமாக இருக்குது. நாங்கள் லஞ்சு சாப்பிட சவுத் இந்தியன் தாலி ஆர்டர் பண்ணியிருந்தோம். இங்கே பாருங்கள், அவ்வளோ கொடுத்துருந்தாங்க. இங்கே சாம்பார், ரசம், மோர், தயிர், குழம்பு, கீரை கூட்டு, ஸ்வீட்டு, கேசரி கொடுத்துருந்தாங்க. நிறைய சைடிஷ் கொடுத்துருந்தாங்க. இட்லி சைஸை பூரி தந்திருந்தாங்க. அப்புறமா பவுல் ஃபுல்லாக அப்பளம் தந்திருந்தாங்க. என்னடா இவ்வளோ அப்பளம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம். இது ஒரு பூரின்னு சொல்லி அவங்க தந்திருக்காங்க. ஒரே வாயில் போயிடும் போல், அவ்வளோ சின்னதாக இருக்குது. இது unlimited south Indian thali. Rate வந்து 283 ருபீஸ் வித் ஜிஎஸ்டியோட. அதனால தான் நான் சொல்கிறேன், எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு மேலேயே ரேட் அதிகமாக இருக்குது இந்த ரெஸ்டாரண்ட்டில். நான் இப்போது சுட சுட நெய் பருப்பு பொடி சாதம் சாப்பிட்றேன். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆவரேஜாக இருக்குது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட். இது சுட சுட சாம்பார் சாதம் சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டில். லாஸ்ட்டாக எங்கள் எல்லாருக்கும் ஒரு வாழைப்பழம் தந்தாங்க. அவ்வளோதாங்க, வந்தோம் சாப்பிட்டோம். இப்போ வந்து சாமி தரிசனம் பண்ண போகிறோம். உங்களை யாருக்கு திருமலை Tirupati ரொம்ப போக்கு பிடிக்குமோ அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ பெருமாள் தரிசனம் பண்ண போகிறேன். நான் எப்படி ஆன்லைனில் தர்ஷன் டிக்கெட் புக் பண்ணேன், எவ்வளோ நேரத்துக்குள்ளே சுவாமியை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். மறக்காமல் எல்லா வீடியோஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த vlog videos பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.